கருமத்தம்பட்டி விராலிக்காடு சென்னியாண்டவர் கோயிலிங்க கந்தசஷ்டி விழாவோட ஐந்தாவது நாளுங்க இன்னைக்கு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறனாட்டி கூட்டம் பார்த்தீங்கன்னா லைன் கட்டி தான் நின்றுதுங்க முருகரை பார்க்கறக்கு. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை மாதிரி எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருந்திருப்பீங்க, எத்தனையோ அவச்சொல்ல கேட்டிருப்போம். நாலு பேர்த்து முன்னாடி போய் நிற்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பாக முருகன் பார்த்துட்டே தான் இருப்பாருங்க. இந்த வருஷம்ங்க குழந்தை இல்லாத அத்தனை பேர்த்துக்கும் முருகன் வந்து கண்டிப்பாக குழந்தை வரத்தை கொடுப்பாருங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், எல்லாம் சென்னியானவன் பார்த்துக்குவாங்க. நீங்கள் மனமுருகி வேண்டின வேண்டுதல் எல்லாமே முருகனோட காதுக்கும் முருகன் பார்த்துட்டே தான் இருப்பாருங்க. கண்டிப்பாக குழந்தை வரம் உண்டுங்க. அத்தனை பெண்கள் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா காப்பு கட்டி வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய ஆச்சரியமாக இருக்குதுங்க. நீங்களும் வந்து விரதத்தை வந்து கன்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. முருகன் எல்லாம் பார்த்துக்குவாருங்க. முருகன் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன பயமுங்க? நம்மளோட கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு தான் முருகன் இருக்கிறாரு. கண்டிப்பாக தீர்ப்பாருங்க சென்னியாண்டவன். நம்பி வாங்க. உங்கள் விரதம் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையுங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத கையில் எல்லாத்து கையிலையும் குழந்தை இருக்குங்க.